ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பூமெல்லாம் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப் லேட்டு புதுசுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புதுசு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்ல வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் இருக்குங்க. பேக் பூமில் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. Back bucket teeth top plate good கண்டிஷனுங்க. Back பக்கெட்னுடைய பின்னு புதுசு, பேக் பூம்னுடைய பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் இன்ஜின் ஆயிலெல்லாம் வந்து டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறனால இன்ஜின் இருக்கிறவனு குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணிங்கன்னா இன்ஜின் இருக்கணும் லைஃப் கிடைக்குங்க. மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஸ்ஸுக்கு கிரீஸ் உபயோகப்படுத்திங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகவே பின்னு புஸ்ஸு லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து பாருங்கள். ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பின்னாடி ஸ்டெபிளைசரில் இருக்கக்கூடிய பூட்டில் இருக்கக்கூடிய மறையை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடிபட்டுருது அப்படிங்கிறதுனால வந்து நீங்கள் வந்து டோட்டலாக இன்னர் அவுட்டர் மாற்றணுங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே வந்து பேடு மாற்றுற மாற்றலைனாலுமே லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து வராதுங்க. உங்களுக்கு இன்னர் அவுட்டர் த்ரெட்டு மாற்ற வேண்டிய செலவு இருக்காதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி ஜெனியூட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க எந்த அளவுக்கு ஜெனியூட்டியான கண்டிஷனில் இருக்குன்னு. தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.